Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட ஷாம் சார் இணைஞ்சிருக்காங்க. எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் ட்ரேடிங் பத்தி தான். நீங்க அந்த நியூஸ்லாம் ஃபாலோ பண்ணீங்களா பிரதர்?
கிட்டத்தட்ட
வாஷிங்டன் சுந்தர் வந்துட்டு சிஎஸ்கே.
இல்ல, ரொம்ப நாளாவே இந்த ஐபிஎல் ட்ரேடிங் ரூமர்ஸ் வந்து சிறகடிச்சுட்டு பறந்துட்டு இருக்குது. சஞ்சு சாம்சன் இங்க ஆஷ் பாய் கூட போய் அங்க போய் வந்து இன்டர்வியூலாம் எடுத்து வந்து பேச ஆரம்பிச்சாரு. சஞ்சு தமிழ்ல பேசுனது, இந்த மாதிரி நிறைய வந்து அந்த பிஹைண்ட் the door trading அந்த அந்த விஷயமா நிறைய போயிட்டு வந்துட்டு இருக்குது. இப்போ லேட்டஸ்டா பார்த்தது வந்து இவருக்கு பதிலாக இவர் துப்பாக்கியை புடிங்க வாஷி அப்படின்னு சொன்ன இடத்துல வந்து இப்போ வாஷிங்டன் சுந்தர் இங்க வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது நடுவுல வந்து இஷான் கிஷன் வந்து வெளில போக போறாரு, அவரை வாங்குறதுக்கு வந்து மும்பை தயாரா இருக்காங்க, கேகேஆர் தயாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு டாக் ஓடிட்டு இருக்குது. தீபக் சாஹர் வந்து மும்பை ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு ஒரு டாக் வந்துட்டு இருக்குது. அண்ட் இதே டைம் சிஎஸ்கே வரும்போது இவங்க இந்தந்த பிளேயர்ஸ் தான் வெளில போவாங்க, விஜய் சங்கர், தீபக் ஹூடா, இவங்கெல்லாம் வந்து வெளில போவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய டாக்ஸ் போயிட்டு தான் இருக்கு சாண்டி. எதை எதை நம்புறது எதை விடுறதுன்னு தெரியல.
ஓகே பிரதர், இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிஎஸ்கேல சஞ்சு சாம்சன் ட்ரேட் ஆவாரா மாட்டாரா?
சி, இப்போ உங்களுக்கு வந்து பர்ஸ் எந்த அளவுக்கு வந்து சிஎஸ்கேவோட பர்ஸ் வந்து ஃப்ரீயா இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இப்போ இது நடக்க போறது வந்து அது ஒரு மினி ஆக்ஷன் மாதிரி தான். உங்களுக்கு வந்து மேசிவ் மெகா ஆக்ஷன் மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
ஆமா,
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லாட்டை வந்து ஃபில் பண்றதோ இல்லை ரிட்டையர் ஆன பிளேயர்ஸை வச்சு ஃபில் பண்றதோ அந்த மாதிரி தான் போக போறாங்க. இப்போ சிஎஸ்கேக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிளஸ் என்னன்னா வந்து அஸ்வினோட அந்த ஒரு இடம். அஸ்வினோட போனதுனால கிட்டத்தட்ட 9.5 கோடி ரூபா வந்து போயிருக்கு. ஆஷ் பாய் போனது 9.5 கோடி ரூபா வந்து போயிருக்கு. இது தவிர்த்து அவங்க வந்து குர்ஜப்னீத் எடுத்தாங்க பாத்தீங்களா, அவரோட இடத்துல உங்களுக்கு வந்து பேர் என்ன டெவால்ட் பிரெவிஸ் வச்சாங்க.
பிரவீஸ்.
ஸோ அங்க ஒரு டொமஸ்டிக் ஸ்லாட் வந்து ஃப்ரீயா இருக்கு. ஸோ ரெண்டு டொமஸ்டிக் ஸ்லாட் இருக்கு. இது தவிர்த்து உங்களுக்கு வந்து போன சீசனோட அண்டர் பெர்ஃபார்மன்ஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சொல்லவே வேணாம். அந்த ட்ரையோ திரிபாதி, ஹூடா, விஜய் சங்கர். இதுல விஜய் சங்கர் கூட வந்து ஏதோ டீசெண்டா அங்கங்க அடிச்சாரு. Unfortunately it's a bad outing for both Tripathi and Hooda. அவ்வளோ ஒரு வீக்கஸ்ட், அவங்களோட ஒஸ்ட் ஐபிஎல் பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொஞ்சம். ஸோ இந்த லயபிலிட்டிஸை சிஎஸ்கே வெளில அனுப்புவாங்களா? இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஸோ இப்படிலாம் போகும்போது உங்களுக்கு எப்படி பட்ஜெட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 9 கோடி பிளஸ் அங்க வந்து இருக்கிறது ஒரு 2 கோடி பிளஸ் இந்த பக்கம் இந்த அமௌண்ட்ல ஆட் பண்ணும்போது சம்வேர் அரவுண்ட் உங்களுக்கு வந்து ஒரு 15 to 16 crores வந்து சிஎஸ்கேயோட பேங்க்ல இருக்கும். ப்ரொவைடட் இவங்க வந்து டெவான் கான்வேக்கு வந்து போன தடவை பெரிய அவுட்டிங் வந்து சக்சஸ்ஃபுல்லா இல்லை. டெவான் கான்வே வந்து இவங்க வந்து வெளில விடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ஆயுஷ் மாத்திரையோட ஓப்பனிங் வந்து செட் ஆயிருச்சு. ஸோ ஆயுஷ் மாத்ரே அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் ஓப்பனிங் ஆடுவாங்களா தெரியாது. இந்த காம்பினேஷன் அவங்க எப்படி போக போறாங்க? இப்போ டெவால்ட் பிரெவிஸ் உள்ள பிளேயிங் லெவன் உள்ள கொண்டு வரணும்னா மேலே யாராவது ஒரு ஸ்லாட் வந்து கொண்டு வரணும். அண்ட் கண்டிப்பா வந்து பத்திரானா வச்சிருப்பாங்க. பட் பத்திரானா விட இப்ப நேத்தன் எல்லிஸ் ஒரு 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 சக்சஸ்ஃபுல் இதுவானாலும் எங்களுக்கு பத்திரானாவா நேத்தன் எல்லிஸான காம்பினேஷன் மிஸ் ஆகும். உங்களுக்கு கன்ஃபார்ம் அந்த 11ல இருக்க இந்த 12 ஆடுற ஃபோர் ஃபாரினர்ஸ்ல வந்து பிரெவிஸ் கன்ஃபார்ம், நூர் அஹமத் கன்ஃபார்ம். இந்த ரெண்டு இடம் கன்ஃபார்ம். மிச்ச ரெண்டு இடங்கிறது யாருக்கு தான் இந்த ஒரு மிகப்பெரிய டாஸ் அப்பே இருக்க போகுது. ஸோ நேத்தன் எலிஸ் போயிட்டு பத்திரனா போனா அங்க மேல வந்து இவங்க டொமஸ்டிக் ஆளுங்களை வச்சு ஸ்லாட் ஃபில் பண்ணும். அப்படி இருக்கிறச்ச இவங்களுக்கு வந்து Sanju Samson would be apt choice. But Sanju already அங்க ஒரு 18 crore அந்த இதுல வந்து ரீட்டைன் ஆகி வச்சிருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் 18 crore வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சஞ்சு ஃபிட் ஆறதை விட, சஞ்சு சாம்சன் ஃபிட் ஆறதை விட, அவங்க கேமரூன் கிரீன் மாதிரி ஒரு ஆளுக்கு போனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் தோணுது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மிலிட்ரி மீடியம், அந்த கொஞ்சம் அதிகமான ஸ்பீட்ல போடக்கூடிய ஆளு, டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன். உங்களுக்கு வந்து டாப் ஆர்டர்ல வந்து இன்னும் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர். மும்பைக்கு வந்து அவர் ஆடின சீசன்ல 400 சொச்ச ரன்ஸ் இன்க்ளூடிங் 100 அடிச்சாரு. தென் தேவையான டைம்ல பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்தாரு. உங்களுக்கு வந்து கேமரூன் கிரீனோட ஒரு சக்சஸ் ஐபிஎல் சீசன் அதுதான். எனக்கு கேமரூன் கிரீனுக்கு போனா இவங்களுக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா பேட்டிங்க்கு பேட்டிங், போலிங்க்கு போலிங்னு வந்து அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. ஏன்னா சிஎஸ்கே எப்பவுமே பாத்தீங்கன்னா அது ஒரு ஆஸ்திரேலியன் அட் the top, ஒரு ஷேன் வாட்சன், அந்த ஷேன் வாட்சனுக்கு முன்னாடி காலகட்டத்துல வந்து மேத்யூ ஹெய்டன், இல்ல அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த ஒரு டாப் ஆர்டர்ல அங்க ஒரு ஆஸ்திரேலியன் இடம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு. மைக் ஹசி, மேத்யூ ஹெய்டன், ஷேன் வாட்சன் வரிசையில் எனக்கு வந்து I'm seeing more of Cameron Green உள்ள இருக்கிறத பாக்குறேன். சஞ்சு சாம்சன் if and only if அங்க வந்து மேசிவான பே கட் எடுத்துட்டு எனக்கு அந்த டாக்ஸிசிட்டி தாங்க முடியல, நான் வந்து டீம் விட்டு வெளில வரேன் அப்படின்னு ஏதாவது முடிவெடுக்கும் பட்சத்தில் வரலாம். ஏன்னா நம்ம அங்க பாக்குறோம், ராஜஸ்தான் ராயல்ஸ்ல வந்து அங்க ஒரு குறிப்பிட்ட பிளேயரோட ரிலேட்டிவ் வந்து இங்க ஸ்டேக் ஹோல்டர் ஆனதுனால அவர் சார்ந்த வந்து விஷயம் வந்து நிறைய நடக்குது. அவருக்கு வந்து ப்ராமினன்ஸ் கொடுக்கப்படுது, அவர்கிட்ட கேப்டன்சி கொடுக்குது. அஃப்கோர்ஸ் ஸ்கில் இருந்தா யார் யார் வேணா கேப்டன் ஆகலாம். கிட்டத்தட்ட ஒரு 100 சொச்சம் மேட்சஸ் ஆன ஒருத்தர்கிட்ட கேப்டன்சி கொடுத்தா இந்தியா இப்போ உத வாங்கிட்டு இருக்குது. மூணு ஃபார்மேட்லயும் வந்து இப்போ நம்ம உத வாங்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இங்க வந்து ஒரு கேப்டன்சி கொடுத்து தப்பு கிடையாது. But is it on merit or is it on any ஃபேவரட்டிசம்னு கேட்டா அங்க அந்த ஒரு அது ஒரு கிரே மேட்டர் இருக்கு. ஸோ அங்க வந்து பயங்கரமா ஏதாச்சும் ஒரு திருப்பங்கள் நிறைந்த அந்த மாதிரி ஏதாவது நடந்தா மட்டுமே தான் சஞ்சு சாம்சன் இந்த பக்கம் பார்க்கலாம். எனக்கு ஆஸ் அ அனலிஸ்டர் கேட்டீங்கன்னா, நான் சஞ்சு சாம்சன் போறதை விட I'm betting more on Cameron Green நான் போறதை பார்ப்பேன்.
Okay brother. அதே போல இப்ப இந்த ட்ரேட் ஸ்பெகுலேஷன்ஸ்ல வந்து இன்னொன்னு மேஜரா பார்க்கக்கூடியது என்னன்னா, ஆர்சிபி வந்து பிரெவிஸை வந்து ட்ரேட் பண்றதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலா வந்துட்டு லிவிங்ஸ்டனா இருக்கலாம், இந்த மாதிரியான ஒரு ரெண்டு பிளேயர் முக்கியமான பிளேயரை கொடுத்து நாங்க பிரெவிஸை ட்ரேட் பண்றதுக்கு தயாரா இருக்கோம்னு ஒரு ஸ்பெகுலேஷன் போயிட்டு, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சி இது வந்து இல்ல, எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த சிஎஸ்கே ஆர்சிபி, மும்பை சிஎஸ்கே கூட ட்ரேட் ஈஸியா நிறைய நம்ம பார்த்திருக்கோம்.
அது நடக்குமா?
சிஎஸ்கே ஆர்சிபி ட்ரேட் வந்து அவ்வளவு பெருசா வந்து பார்த்தது இல்லை. ஏன்னா அவங்களுக்கே வந்து இப்போ ஷேன் வாட்சன் தானே சொன்னாரு, இங்க வந்த போது எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு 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 ரிலீஃபா நான் பார்த்தேன். இங்க எனக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் ப்ரெஷர் அந்த மாதிரி வந்து கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. வேற இங்க இருந்து அங்க போன வந்து அந்த பிரெண்டன் மெக்கலம் பெருசா சோபிக்க முடியல. ஆர்சிபி இங்க வந்து இப்ப என்ன சிஎஸ்கேல இருந்து அங்க போன பிரெண்டன் மெக்கலம் பெருசா வந்து உங்களுக்கு ஒன்றும் சாதிக்க முடியல. உங்களுக்கு அந்த கல்ச்சர், அந்த ஒரு டீம் டைனமிக்ஸ், டீம் மேனேஜ்மெண்ட், அந்த லீடர்ஷிப் ஸ்கில்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா? இது வந்து entirely different for CSK and also for RCB. போன சீசன் சிஎஸ்கேக்கு by far the worst season, 10வது பொசிஷன் தான். ஆனா எந்த பிளேயராச்சும் வந்து நாங்க வந்து இல்ல, நாங்க இந்த மாதிரி எங்களுடைய நாங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் நாங்க இப்ப டார்கெட் பண்ணப்பட்டோம், இல்ல எங்களை மேனேஜ்மெண்ட் திட்டினாங்க, எங்களை சைட்லைன் பண்ணாங்க, எங்களுக்கு எது கேட்ட தரல ஏதாவது சொன்னாங்கன்னா கிடையவே கிடையாது. எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் வந்தது இல்லை, எந்த விஷயமும் போனதே இல்லை. வெளியில நீங்க வந்து 1000 பேசிக்கலாம், உள்ளுக்குள்ள ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அந்த மேனேஜ்மெண்ட் எப்படி பாக்குறாங்கன்னா அவங்கள அசெட்டா தான் பார்த்துருக்காங்க, லைபிலிட்டியா பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இங்க என்ன ரோலுக்கு வர போறாங்க? Livingstone and Bethell. Livingstone batter who can bowl, Bethell emerging player, உங்களுக்கு வந்து top order batter, left hand batter எல்லாம் பண்ண போறாங்க. இந்த லெஃப்ட் ஹேண்ட் பேட் பண்ணி உங்களுக்கு போல் பண்றதுக்கு ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து ரவீந்திர ஜடேஜா ஒருத்தர் இருக்காரு. எதுக்கு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் அங்க வந்து பெத்தலோடது தேவைப்படுறதும் கிடையவே கிடையாது. இன்னொன்னு, நூர் அஹமத் ஆல்ரெடி ஒரு ஸ்பின்னர் நீங்க வச்சுக்கிட்டு திருப்பி எதுக்கு நீங்க வந்து போக போறீங்க? உங்களுக்கு வந்து அங்க ஒரு தேவையே கிடையாதுல்ல. உங்களுக்கு ஒரு ஸ்பின்னரா அவர் யூஸ் பண்ண முடியாது. டாப் ஆர்டர் லெஃப்ட் ஆடும்போது இங்க சென்னை பிச் வந்து பெங்களூர் பிச் மாதிரி கட்டாந்தர கிடையாது. ஃப்ரம் பால் ஒன் போய் அடிக்க போறதுக்கு கொஞ்சம் ஸ்பின் ஆடக்கூடிய பிளேயர், கொஞ்சம் ஹேண்டில் பண்ற பிளேயர் தேவை. லிவிங்ஸ்டன் 10 மேட்ச்ல ஒரு மேட்ச் அடிப்பாரு, 10 14 மேட்ச்ல ஒரு மேட்ச் அடிப்பாரு, அவ்வளவுதான். ஒரு மேட்ச் இல்ல 2 மேட்ச் அடிப்பாரு. இங்க எங்க லைபிலிட்டி இவங்க வச்சிருக்காங்க? இந்த ட்ரேட் வந்து வாய்ப்பே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். சிஎஸ்கே வந்து ரிட்டையர் ஆன பிளேயர்ஸோ இல்ல 30க்கு மேல பிளேயர்ஸ் எடுக்கிற ஆள் தான். பட் போன சீசன்ல வந்து யங்ஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்றது இனிமே அவங்க போக போறாங்க. நாட் பழையபடி வந்து ஒர்க்கிங் ஆன. இது தோனி ஸ்டைலா இருந்தா நீங்க சொல்ற மாதிரி 30க்கு மேல ஆன லிவிங்ஸ்டன் உள்ள கூப்பிட்டு வர்றது கரெக்டா இருக்கும். இது ருத்துவோட கேப்டன்சி ஸ்டைல். ருத்து யங்ஸ்டர்ஸ் தான் டிபெண்ட் பண்றாரு, யங்ஸ்டர்ஸ் மேல தான் போவாங்க. ஸோ பிரெவிஸ் சிஎஸ்கே தான்.
ஓகே பிரதர், இப்போ நம்ம சிஎஸ்கே பத்தி நிறைய பேசிட்டோம். பட் ஆனா இங்க வந்து பொதுவாக ட்ரேடா இருக்கட்டும், அதர்வைஸ் வந்துட்டு ஒரு ஐபிஎல் ஆக்ஷனா இருக்கட்டும், அதுல ரொம்பவே வந்துட்டு மெனக்கெடல்கள் பிஃபோரா வந்துட்டு ஸ்கவுட் பண்றது வந்து எம்ஐ தான் வந்து ரொம்ப ஒரு அண்டர்டாக் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. இந்த தடவை என்ன மாதிரியான ஆச்சரியங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து போன தடவை எம்ஐ சீசன் வந்து will Jacks வந்து அந்த ஒரு ஃபிட்மெண்ட் இல்லாத ஒரு பிளேயரா வந்து இருந்தார். Will Jacks வந்து அவர் என்ன ரோல் என்ன பிளே பண்ணது இல்லை. ஏன்னா இப்போ டாப் ஆர்டர் உங்களுக்கு ரயன் ரிக்கில்டன் அண்ட் ரோஹித் சர்மா ஆட்டதுக்கு அப்புறம் will Jacks one down ஆனாங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு பொசிஷன் கீழே வந்து ஆட வேண்டியதா இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இப்போ என்ன சூரியகுமார் யாதவோ திலக் வர்மாவோ எல்லாமே ஒரு பொசிஷன் கீழே என்ன இருந்துச்சு. வில் ஜாக்ஸோட ரோல் கிளாரிட்டி வேணும். ஐதர் will Jacks வச்சிருப்பாங்களா இல்லை ரிலீவ் பண்ணுவாங்களா? எனக்கு தெரிஞ்சு ஹெவியா போய் வாங்கிட்டு ஆர்சிபில கையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவர் உள்ள வச்சிருக்க பிளான் தான் இருக்கிறாங்க. எனக்கு டாப் ஆர்டர் ஆஃப் மும்பை பிரச்சனையே கிடையாது. போலிங்ல வந்து மும்பை இன்னும் இந்த பழைய ஃபயர் பவரா வந்து இல்லவே இல்லை. நார்மலா மும்பை என்ன பண்ணுவாங்க, ஒரு pacer, premium pacer with two premium foreign bowlers, அதை வச்சுட்டு போவாங்க. மலிங்கா, ஜான்சன் கூட வந்து இங்க ஒரு தவால் குல்கர்னியோ இல்ல வந்து ஒரு ஜாயிர் கானோ இல்ல இந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ அங்க பும்ராங்கிற ஒரு இடத்துல வந்து அவர் ஒருத்தர் வந்து ரொம்ப ரிலையன்ஸா இருக்கு. அவரை விட்டுட்டா உங்களுக்கு வந்து அந்த ரெண்டு பேசர்ஸ் வந்து எக்ஸ்பிரஸ் பேசர் யாருமே கிடையாது. உங்களுக்கு கரெக்டா வந்து அடிக்க மாட்டாங்க. கார்பின் பாஷ் இருந்தாரு, பட் அந்த அளவு எஃபெக்டிவா வந்து எல்லா மேட்சும் வந்து நம்ம நம்பி கொடுத்துட்டு போக முடியல. ஸ்பின்னிங் பொறுத்த வரைக்கும் Mitchell Santner, find of Mumbai Indians, he's there to stay. எல்லா மேட்சும் ஆட வைப்பாங்க. பட் அல்லா கசன்ஃபர் எடுத்தாங்கன்னா உங்களுக்கு மிச்சல் சாண்ட்னரோட பொசிஷன் என்னன்னு தெரிய வராது. அல்லா கசன்ஃபர் மிஸ்ட்ரி ஸ்பின்னர் கொண்டு வந்தாங்கன்னா மிச்சல் சாண்ட்னர் ரோல் இருக்கும். இந்த ஃபிட்மெண்ட்லாம் பார்க்கும்போது the one guy whom they surely go for a cut யாருன்னா தீபக் சாரை வந்து வெளில அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமா வந்து தெரியுது. தீபக் சாரை வந்து வெளில அனுப்புவாங்க. அந்த இடத்துல வந்து இப்போ இங்க நான் இப்போ இந்த ஆஸ்திரேலியா இந்த சீரீஸ் இப்போ ஆடிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இந்த இருக்க இந்த பேசர், ஃபாரின் பேசர் யாராவது எடுக்க பார்ப்பாங்க. எல்லிஸ் சிஎஸ்கேல இருக்காரு, பாட்லெட் வந்து ஆல்ரெடி பஞ்சாப் இருக்கிறாங்க. நிறைய இப்போ வந்து இப்போ அடுத்து இப்போ மேக்ஸ்வெல் கூட ஒரு டெபியூ ஆக போறான்னு சொல்லியிருக்காங்க. T20 இன்னொருத்தர் வந்து சொல்லுவாங்க, அந்த ஃபர்காட் his name, இந்த இருங்க அவர் பேர் மறந்து போச்சு. யா, பியர்ட் மேன், பியர்ட் மேனை வந்து கொண்டு கூட. ஏன்னா பியர்ட் மேன் வந்து பயங்கரமா ட்ரையல்ஸ்ல அட்டன் பண்ணியிருக்காங்க. அவர் பேரே வந்து கொடுக்கல. பியர்ட் மேன் வந்து பயங்கரமா வந்து அவங்க லோக்கல் சர்க்கியூட்ல ஒரு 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 எஃபெக்ட் காமிச்சிருக்காரு. இன்னும் ட்ரையல்ஸ் சில இது ட்ரையல்ஸ் வந்தாங்க, பட் ஆனா யாரும் பெருசா அவங்கள இன்வெஸ்ட் பண்ணல. பட் மும்பை, நோயிங் மும்பை, கண்டிப்பா வந்து இங்க இந்த மாதிரி ஒரு அன்னோன் கமாடிட்டி மேல இறக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஓகே பிரதர். அதே போல இப்ப பார்த்தோம்னா ஜிடி ஒரு பக்கம் வந்து வாஷிங்டன் சுந்தர ட்ரேட் பண்றதுக்காக தயாரா இருக்காங்கன்னு ஒரு ஸ்பெகுலேஷன் பார்க்குறோம். இந்த பக்கம் பார்த்தா கேஎல் ராகுல் வந்து டெல்லியிலேருந்து வெளில போக போறாரு, ப்ளஸ் இங்க இருந்து ஒருத்தர் மாற போறாங்க இப்படின்னு போயிட்டு இருக்கு. கேஎல் ராகுலோட ட்ரேட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சி, கேஎல் ராகுல் லாஸ்ட் டைம் வந்து அந்த கேப்டன்சி இல்லாத அந்த கேஎல் ராகுல் வந்து என்ன பண்ண முடியுங்கிறத வந்து அங்க காமிச்சாரு. உங்களுக்கு வந்து டெல்லி போன வருஷம் ஒரு they had an amazing run. கொஞ்சம் அந்த ஒரு லாஸ்ட் செட் ஆஃப் அந்த ஒரு ஃபைனல் லெக்ல வந்து they lost that steam. அந்த ஸ்டீமை வந்து கொஞ்சம் விட்டாங்க. ஸோ ஒரு கேப்டன்சி இல்லாத கேஎல் வந்து it's the best form of player whom you can ever get upon. இங்க ஒரு சின்னசாமியில வந்து ஆர்சிபி அடிச்சதா இருக்கட்டும், இல்ல வந்து இங்க சென்னையில வந்து சென்னை அடிச்சதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஆங்கரிங் இன்னிங்ஸ் யார் பண்ணான்னு பாத்தீங்கன்னா அங்க கேஎல் ராகுல் தான் இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு KL as a player keeper ஆடுறது பெட்டர்னு நினைக்கிறேன். ஏன்னா கேப்டன்சி போகும்போது he takes additional pressure. அப்படி இருக்கும் போது தான் இந்த நம்ம இப்போ நிறைய சோஷியல் மீடியால சொல்ற இந்த ஸ்டாட் பேடிங் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வெர்ஷன் வெளில வருது. அது இல்லைன்னா கேஎல் அந்த ஒரு கிளாசி அண்ட் பிரீசி அவர் தான் பாக்குறோம். ஸோ கேஎல் ட்ரேட் வாய்ப்பே கிடையாது.
ஜிடியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த முதல் ரெண்டு சீசனுக்கு அப்புறம் தொடர்ச்சியா வந்து அவங்க சீசன் வந்து கொஞ்சம் உத வாங்கிட்டு தான் வந்து வருது. ஸோ இப்போ அங்க வந்து இப்போ நிறைய வந்து மிக்ஸ் அண்ட் மேட்சா நிறைய சேஞ்சஸ் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. சிராஜ் அங்க போயிருக்கிறாரு. தென் கூட வந்து பிரசித் கிருஷ்ணா போன தடவை வந்து பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. இருந்தாலும் இந்த ஷெர்ஃபேன் ரூத்தர்ஃபோர்டு, வாஷிங்டன் சுந்தர் இப்படி எல்லாம் இருந்தாலும் something is getting miss. Sai Sudharsan ஒரு பக்கம் பேட்டிங் அடிக்கிறாரு, கீழே ஒரு பக்கம் வந்து பிரசித் கிருஷ்ணா வந்து பண்றாங்க. But what is stopping them from achieving the impossible? நம்ம வந்து அந்த எக்ஸ் ஃபேக்டர் பிளேயர் நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? அந்த எக்ஸ் ஃபேக்டர் பிளேயர் எங்கேயோ வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டு இருக்காங்களோன்னு வந்து தோணுது. So they will go for someone like ஒரு மேக்ஸ்வெல் ரிலீஸ் ஆனா மேக்ஸ்வெல் மாதிரி ஒரு பிளேயர் எடுத்து வரதுக்கு வந்து பார்ப்பாங்க. ஒரு பிக் மேட்ச் வரும்போது எடுத்து வர முடியும். ஏன்னா ஒரு ஜாஷ் இங்கிலீஷ் ஆடினார் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒரு X factor player, someone who can like, okay, தெரிஞ்ச பிளேயர் தான், எக்ஸ்ப்ளோசிவா இருப்பாரு, அடிப்பாரு, போவாரு, எல்லாம் தெரியும். பட் டக்குன்னு வந்து இன்வெஸ்ட் பண்ணி ரைட் ஃப்ரம் பால் ஒன் நீ போய் அட்டாக் பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளேயருக்கு வந்து போக பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் வந்து கோ ஃபார் it. அவங்க வந்து போக பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பேர் என்ன, my bet is like Maxwell ஒரு புவர் சீசன் பஞ்சாபோட. ஸோ மேக்ஸ்வெல் அங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னா இவங்க எடுத்துக்க வாய்ப்புகள் நிறைய நம்ம பார்க்கலாம் சாண்டி.
அதே போல ஒரு போன வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்துட்டு ஒரு நியூஸ் வந்து கசிஞ்சிச்சு. விராட் கோலி வந்து இன்னும் கான்ட்ராக்டே வந்துட்டு சைன் பண்ணாம இருக்காரு. இந்த வருஷம் வந்து அவர் ஆர்சிபிக்கு விளையாட மாட்டாரு. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஸ்பெகுலேஷன் போகுது. அது எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா அவருமே வந்து இப்போ அந்த ஒரு ரிட்டையர்மெண்ட் பேஸ்ல இருக்கிற மாதிரி தான் அவருடைய எல்லாமே இருக்கு.
சி, ஒரு மனுஷன் வந்து எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் இந்த போதும் என்ற மனசே வந்து பொன் செய்யும் மருந்துன்னு சொல்ற மாதிரி has literally achieved everything. நீங்க வந்து ஒரு ஒயிட் பால் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனால உங்களுக்கு அண்டர் 19 வேர்ல்ட் கப்ல இருந்து under 19, seniors world cup, T20 world cup, champions trophy ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லாத்தையும் அவர் வந்து அச்சீவ் பண்ணி அவர் பார்த்தாரு. கிடைக்காம இருந்த ஐபிஎல் ட்ராஃபி மட்டும் தான் ஐபிஎல்லும் கையில கிடைச்சிருச்சு. வேர்ல்ட் டெஸ்ட் மேட்சும் அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போறதுக்கு முன்னாடி டெஸ்ட் மேட்சை கூடுமான அளவுக்கு பார்த்தாச்சு. இது தவிர்த்து ஐசிசி பிளேயர் அவார்ட்ஸ் ஏகப்பட்டது வாங்கியாச்சு. எல்லா ஐபிஎல்லையும் ஆரஞ்சு கேப்பு ஒரு சீசன் அடிச்ச ரெக்கார்டை இனி ஒருத்தன் பிறந்து வந்து அடிக்கணும். அந்த ஒரு 973 அந்த நம்பரை வந்து பிறந்து வந்து அடிக்கணும். இதெல்லாம் பண்றதுக்கு அப்புறம் இதுக்கு மேல நம்ம எதுக்கு? அவன் எப்படி ஃபீல் பண்றான்னா, இப்ப எல்லாம் நம்ம அச்சீவ் பண்றது, அவரோட இந்த ஃபேவரட் ஸ்டேட்மெண்ட்டே அவரு சொன்னார்ல, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் அச்சீவ் பண்றது ஒரு நாள் நான் காணாம போயிருவேன், it's like I never existed, ஒரு நாள் அப்படியே நான் போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு ஃபேஸுக்கு வந்து அவர் வந்துட்டாரோங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. Because ஆர்சிபிக்குனா விராட் கோலி, விராட் கோலினா ஆர்சிபி, இதுல எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. என்னத்தான் பெங்களூர் பேஸ் டீம் முதல் ஐக்கானா வந்து டிராவிட், கும்ப்ளே இந்த மாதிரிலாம் சைன் பண்ணாலும் இன்னைக்கு ஒரு நான் கன்னடா பிளேயரா இருக்கிற, கர்நாடகா ரெப்ரசன்ட் பண்ணாத ஒரு விராட் கோலி தான் ஆர்சிபிக்கு இந்தியா மட்டும் இல்ல, குளோபலா ஃபுல்லாவே வந்து ஃபேஸ் வேல்யூ அவர் தான். அவர் இல்லாதது பிரான்ச்சைஸுக்கு தான் மிகப்பெரிய ஒரு லாஸா இருக்கும். ஒரு பிரான்ச்சைஸுக்கு தான் வந்து மிகப்பெரிய லாஸ். ஏன்னா நம்ம பார்த்து, நம்ம எடுத்து, நம்ம வார்த்தை எடுத்து, ஒரு ஸ்டாரா உருவெடுத்து லார்ஜர் தென் லைஃபா மாறின ஒரு பிளேயர் நம்ம கூட நம்ம டக் அவுட்ல இல்லையேங்கிறது உங்களுக்கு வந்து ஃபேன்ஸுக்கும் பிரான்ச்சைஸ் லாஸ் வந்து விராட் கோலிக்கு லாஸா இருக்க வாய்ப்பே கிடையாது. என்னை பொறுத்து அவர் என்ன யோசிச்சிருப்பாருன்னா, போன முறை அந்த நடந்த அந்த கப் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நடந்த அந்த விஷயம், அதுல வந்து குற்றம் சாட்டப்பட்ட விதம், அதுக்கு வந்து ஏற்பட்ட அந்த ஒரு எதிர்ப்புகள் எல்லாமே, பேச்சுக்கள் எல்லாமே எங்கேயோ ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் வந்து அவர் சைக்காலஜிக்கலா கொஞ்சம் ஒரு ஷேக் பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸ்டார்ட்.
அந்த ஷேக்னாலதான் இன்னுமே வந்து அவர் கிரிக்கெட் அந்த ஒரு லவ் அண்ட் ஹேட் ரிலேஷன்ஷிப்ல இருக்க மாதிரி, இல்ல வேணாம் நமக்கு போதும் நிறுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்ல இருக்காரோங்கிற மாதிரி தோணுது. அப்படி அவர் டிசிஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து இந்த மாதிரி சடன் சடன் டிசிஷன் எடுக்கிற ஒருத்தரோட சீடர் தானே அவரு. ஸோ அப்படி ஒரு டக்குன்னு ஒரு டிசிஷன் எடுத்தாலும் நம்ம ஆச்சரியப்படுறது இல்லை.
ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சாண்டி.